மாம்ஸ் ஹோம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா குபேர விளக்கு, குத்து விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு வகை வகையாக தீபங்கள் வச்சுருப்போம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அகண்ட தீபம் ஏற்றுறதோட அலாதியே தனிதாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து எண்ணெய் வந்து அழிஞ்சு வராது, ரொம்ப நேரம் நின்று எரியும். ஃபேன் ஓடிக்கிட்டு இருந்தால் கூட சுடர் வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தூண்டுகோல் வச்சுருப்போம். இது வந்து இந்த விளக்குக்கு ஒர்க் அவுட் ஆகாதுங்க. இதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ஐப்ரோ ட்வீசர் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம விளக்கோட சுடர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ட்வீசர் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பிளெண்டாக இருக்குது. நீங்கள் வாங்கும்போது ஷார்ப்பாக பார்த்து வாங்கிக்கோங்க. எந்த விளக்கையுமே தரை மீது டைரெக்டாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க சம்பிரதாயமாக. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விளக்குலேருந்து வடிகிற எண்ணெய் வந்து தரையில் பட்டுச்சுன்னா கால் வழுக்கும், அதுக்காக தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விளக்கு பக்கத்தில் ஒரு பூ வைக்கணும்னு சொல்லுவாங்க. அது எதுக்குன்னா பூவால் தான் வந்து நம்ம விளக்க குளிர வைப்போம், அதுக்காக தான் ஒரு பூ வைக்க சொல்லுவாங்க. விளக்கு குளிரும்போது தாகத்தோடு போகக்கூடாது, பக்கத்தில் ஒரு சொம்பில் தண்ணியும் வை அப்படிம்பாங்க. அது என்ன காரணம்னு சொல்லி சொன்னால் இந்த விளக்கோட சுடர் வந்து பக்கத்தில் ஏதாவது பட்டுச்சுன்னா சேஃப்டிக்காக தான் தண்ணி வைக்க சொல்கிறாங்க. நம்முடைய எல்லா சம்பிரதாயங்களையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு அறிவியல் காரணம் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.